இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது சுய வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகிறோம். அதாவது நம்மள்கிட்ட இருக்கிற பொருட்களை கொண்டு பிறர் ஏதாவது தொழில் செஞ்சு பிழைச்சிக்கிறணும். நமக்கு என்ன முடியும்? அவங்களுக்கு எந்த டார்கெட்டும் இல்லாமல் பொருட்களை சப்ளை பண்ணலாம், நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை. அப்புறம் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய டீ மிக்ஸ்களை வச்சு டீ கடை போட்டுக்கலாம். அங்கே மற்ற பொருட்களையும் சின்ன டீ கடை போட்டு ஒரு பட்ஜெட்டு டீ கடை போடுறதுக்கு என்ன வழி, அதை பூரா நம்ம சொல்லிக் கொடுப்போம், சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கோம். இப்போ நம்மள்கிட்ட உள்ள டீயில் நிறைய வகை இருக்குது. ப்ளைன் டீயில் வால்பாறை, நீலகிரி, மற்ற கோத்தகிரி எல்லாம் இருக்குது. அந்த டீலாம் வந்து போட்ட அதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் டீ கடை போட்டோம்னா அது செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது வேறு விஷயம். ஏன்னா அதுக்கு முதல்ல தேவை என்னதுன்னா, ஒரு பாய்லரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்குள்ள ஒரு ஸ்கில்டு டீ மாஸ்டர் தேவைப்படும். ஸோ இது நம்ம சொல்லக்கூடியது எப்படின்னா, எதுவுமே தேவையில்லை, குறைந்த அளவு பணத்தில் குறைந்த அளவு முதலீட்டில் ஒரு டீ ஷாப்பு போடுறது எப்படி? டீ ஷாப்பு ஏன் டீ ஷாப்பை ப்ரிஃபர் பண்ணுறோம்னா, டீ ஷாப்பில் அன்றாடம் வியாபாரம் நடந்துடும், பெரும்பாலும் கேஷ் வியாபாரம் நடக்கும். ஸோ ரொக்கம் கைக்கு வந்துடும், சிறிய முதலீடு. நம்ம சொல்லக்கூடியதில் நீங்கள் கேஸ் அடுப்போ கேஸ் கனெக்ஷனோ அப்படி இல்லை உங்களுக்கு வேறு பெரிய பாய்லர் போன்ற அந்த மாதிரி பெரிய செலவுகள் எதுவும் கிடையாது. சிம்பிளாக ஒன்று ரெண்டு செலவே இல்லாமல் நான் சொல்ல வர மாட்டேன். குறைஞ்ச செலவில் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வு, ஒரு நார்மலான ஒரு எதா வேறு ஏதாவது ஒரு வகையில் ஒரு சார்கோல் அடுப்பு ஒன்று, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு ஐ ஐட்டங்கள் நம்ம வாங்க வேண்டியது வரும் மினிமம் மினிமம் பட்ஜெட்டில். ஸோ அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு அடுப்பு வாங்கிக்கலாம். இதில் யாரெல்லாம் செய்ய முடியும்னா, ஏற்கனவே ஒரு சின்ன கடை வச்சுருக்கவங்க அது கூட ஆட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக டீ போட்டு கொடுக்கலாம் ஒன்று. இல்லை ஃப்ளாஸ்க் வச்சு வெரைட்டிஸு, டீ வெரைட்டிஸு ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸு, நாலஞ்சு வெரைட்டிஸ் அவங்கவுங்க இஷ்டம் போல் எத்தனை வெரைட்டிஸ் வேணாலும் அவங்க எடுத்துக்கலாம். என்னென்னலாம் ஃபாஸ்ட்டாக போகுங்கிறத நம்ம சொல்லும் போது அதுக்கு தகுந்தாலும் அவங்க பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். அப்போ அந்த வெரைட்டிஸ் டீயே அவங்க எத்தனை எண்ணிக்கை வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க வச்சுக்கிறட்டும். அப்போ ரெண்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட டீ வகைகள் ஃப்ளாஸ்கில் வச்சு விற்க முடியும். அப்பப்போ தேவைக்கு போட்டு ஃப்ளாஸ்கில் வச்சு விற்றுக்கலாம். மூணாவது திருமுனை வியாபாரம். அதாவது கேனில் போட்டு கொண்டு போய், கேனில் போனால் ஒரு கேன் தான் வச்சு கொண்டு போக முடியும். அதை ஃப்ளாஸ்கில் வச்சு வெரைட்டிஸ் ஆஃப் டீயை வச்சு வெவ்வேறு வாசனையோட கூடிய சுவையோட கூடிய டீகளை கொண்டு போய் விற்க முடியும்.
அந்த மாதிரி வேலைகள் இல்லை. நான் கொஞ்சம் பணம் இருக்குது, ஒரு ஷாப்பை என்னால் பிடி பிடிக்க முடியும், ஒரு சின்ன ஷாப் போதும், ரொம்ப ரொம்ப சின்ன இடம் போதும். அதில் நமக்கு ஒரு டீ ஷாப் போடலாம். இல்லை வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல, ஒரு ஸ்கூல் பக்கத்தில், காலேஜ் பக்கத்தில், அங்கே எங்கேயாவது வாய்ப்பு இருக்குது, இடம் இருக்குது அப்படின்னா ரோட்டோர கடைகள் போடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு டீ ஷாப் போடலாம். இது என்ன மாதிரி நம்ம டீ போட சொல்கிறோம்னா, நாட்டு சக்கரை கலந்த டீ. நாட்டு சக்கரை கலந்த டீ என்னென்னா, நாட்டு ப்ரீமியம் டீ, அதாவது இதில் எந்த ஃப்ளேவரும் இருக்காது, வெறும் டீ மட்டும் இருக்கும். நாட்டு சக்கரை ஜிஞ்சர் டீ, அது வந்து இஞ்சி போட்டது, அப்புறம் துளசி போட்டது, நாட்டு சக்கரை ப்ளஸ் மசாலா போட்டது, நாட்டு சக்கரை இஞ்சி துளசி போட்டது, நாட்டு சக்கரை சாக்லேட் போட்டது, நாட்டு சக்கரை ப்ளஸ் ரோஸ் மசாலா போட்டது, புதினா போட்டது, லெமன் கிராஸ் போட்டது, நாட்டு சக்கரை மும்பை கட்டிங் சாய் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், அருமையாக இருக்கும், மசாலா டீ தான் இதுவும். அப்புறம் கோகனட் சுகர் டீ மிக்ஸ் இருக்குது. இது எல்லாம் வித்தியாசமாக இந்த டீ. மற்ற இன்னும் ரெண்டு மூணு வகை டீகள்லாம் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு வகைகளை ஒரு அஞ்சாறு தேவைக்கு ஏற்ப உள்ள டீகளை மட்டும் வாங்கி போட்டுக்கிட்டால் போதும். இதில் என்ன ஒரு வசதினா, நீங்கள் வெறும் பாலை கொதிக்க வைக்க வேண்டியது, அதில் தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூனை போட வேண்டியது, வடித்து கையில் கொடுத்துட வேண்டியது. ஸோ இதுக்கு ஒரு பெரிய மாஸ்டர் யாரும் தேவையில்லை. ஒரு ஆளுக்கு அந்த ஆளை பொறுத்து என்ன ஸ்ட்ராங் போடணும், எவ்வளோ இனிப்பு, அதை எவ்வளோ டீ தூள் போடணுங்கிறத மட்டும் நீங்கள் கணக்கு பண்ணிக்கிட்டால் போதும். ஸ்டாண்டர்டான ஒரு அளவு உண்டு. அதுலேருந்து சிலருக்கு கூட்டணும், சிலருக்கு குறைக்க வேண்டிய வரும். அது மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடிய காரியம். இது சாதாரணமாக அன்ஸ்கில்டு, அதாவது அன்ஸ்கில்டு கூட பண்ணலாம், செமி ஸ்கில்டாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். சாதாரணமாக கொஞ்சமாக பணம் வச்சு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஊருக்கு ஒரு கடை தான். பெரிய ஊராக இருந்தால் அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு கடை அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் இன்னொன்று விஷயம் என்னென்னா, டீ போட்டு கொடுக்குறதோட மீதம் இருக்கக்கூடிய எங்கே நீங்கள் போடுற டீயே விற்கலாம் பேக்கெட் பண்ணி. நாங்கள் பேக்கெட் வேணும்னா நாங்கள் பேக்கெட்டாகவும் தர ரெடியாக இருப்போம். நீங்கள் பேக்கெட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குன்னா அதுக்கும் வசதி பண்ணி தருவோம். அது போக மற்ற டீ பொருட்கள், மசாலா பொருட்கள், மற்ற எங்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய பெப்பரு, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் பண்ண முடியும். இதில் ஒரு சில டீகள்லாம் நம்மள்கிட்ட, அதாவது என்ன சொல்கிறது, நம்மளுடைய இது வந்து முத்திரை குத்துன மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் யார்கிட்டையும் கிடைக்காது. Rose masala tea, masala tea, நாட்டு சக்கரை மசாலா டீ, இந்த மாதிரி டீகள்லாம் வந்து மற்றவங்க எல்லா இடத்துலையும் கிடைக்காது. நம்ம ஏலக்காய்லாம் அப்பப்போ தட்டி போடணும். ஏலக்காய் டீலெல்லாம் என்ன பிரச்சனை வரும்னா, ஏலக்காய் விலை வே முன்ன பின்ன இருக்கும். நம்மகிட்ட ஒரே ஸ்டாண்டர்டான விலையில் கிடைக்கும்.
அதோடு மட்டும் இல்லாமல் ஏலக்காயில் வந்து வாசனையை சாதாரணமாக தட்டி போட்டாலும் அவ்வளோ ஈஸியாலாம் வராது. அதற்கான ப்ராசஸை கரெக்டாக செய்யாத வரைக்கும் அந்த ஸ்மெல்லை நம்மளால் கொண்டு வர முடியாது. அது எந்த வேலையும் உங்களுக்கு கிடையாது. ஜஸ்ட்டு வாங்க வேண்டியது, டீயை கலக்க வேண்டியது, மிக்ஸ் பண்ணி கொடுத்துட வேண்டியது, இவ்வளோ தான். வேறு ஒன்றுமே வேலை கிடையாது. ஏன்னா நீங்கள் கேட்ட பொருளை அடுத்த நாள் அனுப்பி கொடுத்துருவோம். ஒரு நாள் மட்டும் நீங்கள் அவகாசம் தரணும். லீவ் இல்லாமல் கொரியர் எல்லாமே ஓப்பனில் இருக்கணும். இருந்தால் அனுப்பி கொடுத்துருவோம். நீங்கள் நிறைய வாங்கினீங்கன்னா கொரியர் செலவு உங்களுக்கு அதிகமாக ஏற்படாமல் இருக்கிறதுக்கு எம்எஸ்எஸ் இந்த மாதிரி உள்ள லா டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விடுவோம். அங்கே டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு செலவு குறைய வரும். அதனால் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி சின்ன டீ கடை நடத்துறதுக்கு இஷ்டம் உள்ளவங்க, இல்லை தெருவோரமாக நான் வியாபாரம் பண்ண தயாராக இருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட் இல்லாமல் தவிர்க்கும் பொருட்டு, ஏதோ உங்களுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொருட்டு இந்த விஷயத்தை நாங்கள் செய்ய முன் வந்திருக்கோம். தேவை உள்ளவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய mobile number double nine double four two one seven three seven three.